பசுபதீஸ்வரர் கோயில், கரூர். நெய் சாதம். இப்போ இந்த பூராட நட்சத்திரத்துல இருக்கிறவங்க பசுபதீஸ்வரர் கோயில் கரூர்ல இருக்கு. நெய் சாதம் தான் நீங்க கொண்டு போகணும். நீங்க உங்க கர்மாவை தீர்க்கக்கூடியவங்களுக்கு யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா, நகை கடையில் நகை கடை நகை வியாபாரம் பண்றாங்க இல்லையா, ஷாப் இல்ல, இந்த நகை பற்றைன்னு சொல்லுவாங்களா, அந்த பற்றையில வேலை செய்யக்கூடியவங்க அவங்களுக்கு கண்ணு பிரச்சனை நிறைய வரும், சுவாச பிரச்சனைகள் அதிகமா வரும். புரியுதுங்களா? நகை பற்றையில வேலை செய்யறவங்களா ரொம்ப நாளெல்லாம் வந்து ரொம்ப ஒரு உடம்புல அதிகமா பாதிப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து, அதனால மருத்துவ செலவுக்கு நீங்க அதிகமா உதவி செய்யுங்க. கொத்தனார் வேலை செய்பவர்கள், கொத்தனார் வேலை செய்பவர்களுக்கு உதவி செய்யுங்க. மீன் பிடிப்பவர், மீன் வலை போட்டு மீன் பிடிப்பவர்களுக்கு வந்து நீங்க ரொம்ப அந்த வலையோ இல்ல அதுல இன்ஸ் அதாவது அவங்களுக்கு அந்த திங்ஸோ ஏதாவது வாங்கி கொடுங்க. ஏன் அப்படின்னா மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். தன் உயிரே வந்து பணயம் வச்சுதான் அந்த விஷயத்துல வந்து அவங்க இறங்குறாங்க. இது நீங்க செய்யும் போது இந்த பூராட நட்சத்திரம் வீடு கட்டாம இருக்கீங்க, வீடு பாதியில நிக்குது, வீட்டு விஷயம் எடுத்தாவே எங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே நல்ல செயல் நடக்கும். வீடு கட்டுற யோகம் இருக்கு, பூர்வீக ஸ்தானம் நல்லா இருக்கு. வீட்டுல யாருக்காவது கல்யாணமே நடக்காம இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இரண்டு தார திருமணம் இதுல அதிகமா இருக்கும் பூராட நட்சத்திரத்துல. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரனோ இல்ல நல்ல ஒரு மனைவி ஒரு கணவனோ கிடைப்பாங்க. முயற்சி செய்யறது கண்டிப்பா நல்ல பலன் கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டு வஞ்சி மரம், வஞ்சி மரத்தை உங்களுடைய கற்பக விருட்சமா வச்சுக்கிட்டு.